Hi friends, welcome to Arun's terrace garden. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம மாடி தோட்டத்தில் மஞ்சள் பூசணிக்காய் வளர்ப்புங்க. எங்கள் ஏரியாவில் இதை வந்து பரங்கிக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பரங்கிக்காயை நம்ம மாடி தோட்டத்தில் எப்படி வச்சு வளர்க்கணும், இது காய் பிடிக்க என்ன பண்ணணும், இது பிஞ்சு உதிராமல் இருக்க என்ன செய்யணும், பழ ஈ வண்டு தாக்காமல் இருக்க என்ன பண்ணலாம், அதுக்கப்புறம் என்ன சீசனில் இதை நம்ம பயிர் பண்ணணும், அதுக்கப்புறம் இது எப்போ அறுவடைக்கு வரும், இது பயன் என்ன என்பதை பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த பரங்கிக்காயை நம்ம மாடி தோட்டத்தில் வச்சு வளர்க்கணும்னா நம்ம கவனிக்க வேண்டியது க்ரோ பேக்குங்க. க்ரோ பேக் வந்து சைஸ் வந்து கொஞ்சம் நீட்டாக இருந்தால் நல்லதாக இருக்கும். ஏன்னா அது ஒரு இடத்துல மட்டும் வேர் விடாது. இது போகிற இடம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இலைக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதோட வேர் இருக்கும். இதற்கு ரவுண்டு க்ரோ பேக்கை விட ரெக்டாங்கிள் க்ரோ பேக்கு சிறந்ததாக இருக்குங்க. ஒரு கார்னரில் போட்டு விட்டு அதை அப்படியே மடக்கி விட்டிங்க அப்படின்னா அது போகிற இடமெல்லாம் வேர் விட்டு அந்த செடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா குஷியாக வளர ஆரம்பிக்கும். உங்கள்கிட்ட ரவுண்டு க்ரோ பேக் தான் இருக்குன்னா பரவாயில்ல, நீங்கள் ஒரு க்ரோ பேக்கில் வந்து வச்சு வளர்த்துட்டு அடுத்தடுத்த க்ரோ பேக் நம்ம கீரை க்ரோ பேக்லாம் இருக்குல்ல, அதை வந்து சப்போர்ட் மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா செடிகள் வந்து நல்லா குஷியாக வேர் பிடிச்சி வளர ஆரம்பிக்குங்க. இது செடி வளர்ந்துடுச்சு, அதாவது மேலே போய் பந்தலை பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அதை நுனியை நம்ம கட் பண்ணி விடலாம். அப்படி கட் பண்ணி விடும்போது நிறைய பக்க கிளைகள் வருங்க. இப்போ இந்த பக்க கிளையில் பார்த்தீங்கன்னா சைடில் வேர் வர்றது தெரியுங்க. நிறைய வேர் வருங்க. எல்லா வேருக்கும் நம்மளால் சப்போர்ட் பண்ண முடியாது. நம்ம மாடித்தோட்டத்தில் நம்மளால் முடிஞ்சது ஒரு 3 இடத்துல நம்ம சப்போர்ட் கொடுக்கலாம். அதாவது ஒரு க்ரோ பேக்கை அதுக்கு அடியில் வச்சுட்டு அதில் வந்து படுற மாதிரி வச்சுட்டிங்க அப்படின்னா அதுக்கு சப்போர்ட் கொடுத்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஒரு 3 இடத்துல நம்ம பண்ணலாங்க. ஏன்னா தரையில் வளரும் போது அது எல்லா இடத்துலையும் அதோட வேர் போய் செடி வந்து நல்லாவே வளரும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம க்ரோ பேக் நான் சொல்லியிருப்பேன் ரெக்டாங்கிள் க்ரோ பேக்னு. ஒரு பெரிய க்ரோ பேக்கில் வளர்க்கும் போது ஒரு கார்னரில் நம்ம செடியை வச்சுட்டோம் அப்படின்னா இன்னொரு கார்னர் வரைக்கும் அதோட வேர் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இலைக்கும் ஒவ்வொரு வேர் வந்து பார்த்திங்கன்னா மண்ணில் போயிடுங்க. அப்போ வந்து செடி வந்து குஷியாக வளர ஆரம்பிக்கும். அடுத்த விஷயம் என்னென்னா இதுக்கு பந்தல். இப்போ செடி நல்லா வளர்ந்துச்சுன்னா பந்தல் கண்டிப்பாக முக்கியம். நம்ம இதே மாதிரி மெஷ்ஷெலாம் நிறைய இருக்குங்க. இந்த மெஷ்ஷை வாங்கி நம்ம கட்டி விட்டாலே போதும், அதுக்கு ஒரு பந்தல் மாதிரி அமைஞ்சிரும். இந்த பந்தல் வந்து பார்த்திங்கன்னா 4 பக்கமும் நான் இழுத்து கட்டிட்டேன் இந்த மெஷ்ஷை வாங்கி. இப்போ மேலே ஏறிடுச்சு. இப்போ இதில் வந்து முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ பாருங்கள் பூ பூக்க ஆரம்பிச்சிருக்கு. இது வந்து பெண் பூங்க. பெண் பூ இன்னும் பூக்களை மொட்டு மட்டும் வச்சுருக்கு. கீழே வந்து பார்த்திங்கன்னா ஆண் பூக்கள் பூக்க தயாராகிட்டு இருக்குங்க. இந்த சமயத்தில் நம்ம முக்கியமான வேலையை ஒன்று செய்யணுங்க. அதாவது பாலினேஷன். அதாவது பிஞ்சுகள் எல்லாமே உதிராமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம பாலினேட் பண்ணி விடணுங்க. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம ஆண் பூ எது பெண் பூ எதுன்னு கண்டுபிடிக்கணும் ஃபஸ்ட்டு. கீழே பிஞ்சுகளே இல்லாமல் இருப்பது ஆண் பூங்க. இது வந்து ஆண் பூ. மேலே வந்து பார்த்திங்கன்னா அடியில் பிஞ்சு இருக்கும், இது வந்து பெண் பூ. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஆண் பூக்களில் உள்ள மகரந்த தூளை எடுத்து இந்த பெண் பூக்கள் உள்ள போட்டு விட்டோம் அப்படின்னா அந்த பிஞ்சுகள் உதிராமல் அந்த வச்ச பிஞ்சு எல்லாமே காயாக மாறிடுங்க. இப்போ இந்த பூவை நான் பறிச்சுக்கிறேன். இப்போ ஆண் பூவை பறிச்சுட்டு இது சுற்றி உள்ள அந்த எல்லோ சைடை ரிமூவ் பண்ணிவிட்டு நடுப்புற உள்ளதில் தாங்க மகரந்த தூள் இருக்கும். அந்த மகரந்த தூள் கீழே கொட்டிடாமல் அதை எடுத்துகிட்டு போயிட்டு அந்த பெண் பூக்களுக்குள்ளே நம்ம போட்டு விட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா பாலினேட் ஆகிடுங்க. இது வந்து தேனீக்கள் அதிகமாக வரும்போது நம்ம இதே மாதிரி பண்ணணும்னு அவசியம் இல்லை. இப்போ தேனீக்கள் இல்லாத கட்டத்தில், பட்டாம்பூச்சிலாம் வராத காலகட்டத்தில் இதேமாதிரி நீங்கள் பண்ணலாம். அதுமாதிரி நீங்கள் கண்டிப்பாக வந்து காய் வேணும் அப்படின்னா நீங்கள் இதே மாதிரி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா காய்கள் வந்து பிஞ்சு வச்ச உடனே உங்களுக்கு காய்கள் கொடுக்க ஆரம்பிச்சிருங்க. இப்போ இதுக்குள்ளே வந்து இதே மாதிரி லைட்டாக தடவிட்டாலே போதும், உங்களுக்கு வச்ச பிஞ்சு எல்லாமே காயாக மாறிடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா காலை நேரத்தில் நம்ம கிட்டத்தட்ட ஒரு 6 மணிக்கெல்லாம் இந்த வேலையை முடிச்சிடணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த வெயிலில் வந்து அந்த மகரந்த தூள் வந்து பாதிப்படையாமல் இருக்குங்க. இதே மாதிரி செஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக அந்த பிஞ்சு வந்து பெருசாக மாற ஆரம்பிச்சிருங்க. இதுக்கு அப்பப்போ வந்து என்ன கொடுக்குறோம் அப்படின்னா மீன் அமிலம் கொடுத்துக்கிட்டே இருக்கலாங்க. சத்துக்கு நம்ம மீன் அமிலம் கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். பூச்சை விரட்ட முட்டை கரைசல் நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கலாங்க. இப்போ இதுக்கு இடையில நான் சொல்லியிருப்பேன், இந்த பழ ஈ, அதுக்கப்புறம் இந்த வண்டு, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஜில் ஓட்டை போட்டுடும். அதுக்காக தான் நான் இப்போ வந்து ஒரு கவர், ஏதோ ஒரு கவரை வச்சு நான் கட்டி வச்சுருவேன். கட்டி வைக்கும் போது அதுங்களால் போயிட்டு உள்ள அதை ஓட்டை போட முடியாது. அப்போ வந்து நம்மளுக்கு அந்த காய் வந்து டேமேஜ் ஆகாது, அப்புறம் அணிலும் கடிச்சு போடாது. அதனால் ஏதோ ஒரு கவரை வச்சு நீங்கள் கட்டி வச்சுருங்க. மஞ்சள் பையாக கூட இருக்கலாங்க, ஏதோ ஒன்று வச்சு நீங்கள் கட்டி வச்சிடணும். அதுக்கப்புறம் வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி தொழு உரம் இருந்துச்சுன்னா இதை மாதிரி நல்லா மக்கிய தொழு உரம் அதை வந்து போட்டுவிட்டு நம்ம தண்ணி கொடுத்தாலே போதுங்க. நல்லாவே சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காய்கள் பெருக்க ஆரம்பிக்கும். இப்போ இந்த ரெக்டாங்கிள் க்ரோ பேக்கில் தாங்க அதை நம்ம தொழு உரத்தெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு தண்ணி கொடுக்குறோம். இதுக்கிடையில் நீங்கள் ஏகப்பட்ட இலை தழைகள் இருந்தால் கூட எல்லாத்தையும் போட்டுவிட்டு தண்ணி கொடுக்கலாங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதுகளுக்கு சத்துக்கள் தாங்க. இது போக சில பூக்கள் வந்து பூக்காமல் போகலாம். ஆண் பூக்கள் மொட்டு வச்சு அது மலராமல் போகலாம். அதே மாதிரி காஞ்சி போகலாம். சில பூக்கள் அப்படியே இருக்கும். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிள்ளி போட்டுருங்க. அது செடியிலே வைக்க வேண்டாம், அந்த கொடியிலே வைக்காதீங்க. அதெல்லாம் ரிமூவ் பண்ணி தனியாக எடுத்துருங்க. இந்த பரங்கிக்காய் மஞ்சள் பூசணியை நம்ம எப்போ வளர்க்கலாம் அப்படின்னா ஜூன் ஜூலை, அப்படி இல்லைன்னா டிசம்பர் ஜனவரி மாதங்களில் வளர்க்கலாங்க. எல்லாருக்குமே தெரியும், இந்த மார்கழி மாதத்தில் நம்ம வீட்டு வாசலில் கோலம் போடுவோம். அந்த கோலத்து நடுப்புற வந்து பார்த்திங்கன்னா இந்த பூக்களை தான் நிறையா அடுக்கி வைப்போம். ஸோ அந்த சீசனில் தான் வந்து பார்த்திங்கன்னா இது பூ பூக்க ஆரம்பிக்கும், நிறையா வந்து பார்த்திங்கன்னா காய்கள் கொடுக்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த சீசன் தான் இதுக்கு சிறந்ததாக இருக்குங்க. இப்போ நம்மளுடைய காய் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மஞ்சப்பையில் வச்சு கட்டி வச்சாச்சுங்க. அதனால் பழ ஈக்கள் வந்து பார்த்திங்கன்னா இதை தாக்கலை. ஒரே ஒரு பிஞ்சு மட்டும் கட்டாமல் விட்டுட்டோம். அதில் வந்து பழ ஈ தாக்கி இருந்தது, அதையும் நான் காட்டுறேன். இப்போ அந்த பிஞ்சுகள் பெருக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இது வந்து குட்டி பரங்கிக்காய்ங்க. நம்ம மாடி தோட்டத்தில் வளர்க்க ஏதுவான ஒரு பரங்கிக்காய் அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு நண்பர் தான் விதை கொடுத்தாரு. இதை நம்ம மாடி தோட்டத்தில் போட்டு வளர்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த காய்கள் எல்லாமே பெருசாக மாறிடுச்சுங்க. இது எப்போ அறுவடைக்கு வரும் அப்படின்னா கரெக்டாக நீங்கள் விதை போட்டிங்கன்னா அதுலேருந்து ஒரு 3 மாதம் கணக்குங்க. 3 மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காய் பறிக்க ஆரம்பிக்கலாங்க. இப்போ பாருங்கள், அது வந்து மஞ்சளாக மாறிடுச்சு. எல்லா பிஞ்சுமே மஞ்சளாக மாறிடுச்சுங்க. நம்ம கொஞ்ச காலத்துக்கு மட்டும் அந்த பை கட்டி வச்சா போதும். எப்போதுமே கட்டி வைக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்ச காலத்தில் கட்டி வச்சு அந்த மேலே உள்ள தோல் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாயிடுச்சு அப்படின்னா நம்ம அதை ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ நம்மளுக்கு எல்லாமே சூப்பராக பழுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க.
இதை அப்பப்போ தேவைக்கு 1 2 நாங்கள் கட் பண்ணிக்கிட்டோம். லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக கொடி காஞ்சி போயிடுச்சு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா 3 காய் மட்டும் நான் வச்சுருந்தேன். இப்போ அந்த 3 காயை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. 1, இந்த காய் 1, 2, அடுத்த காய் 1, 3. இப்போ நம்ம ஒரு 3 காயை நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இது வந்து குட்டி பரங்கிக்காய்ங்க. எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். இப்போ இதை நம்ம கட் பண்ணி பார்க்கலாம். இந்த பரங்கிக்காய் உள்ளே எப்படி இருக்குன்னு. நல்லா சதப்பத்தாகவே இருக்குங்க. உள்ளே நல்லா சதையாக இருக்குது. இதில் வந்து பூண்டு மிளகு போட்டு குழம்பு வைக்கலாம், புளி குழம்பு வைக்கலாம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கார குழம்பு வைக்கலாம், அதுக்கப்புறம் கருவாட்டு குழம்பு வைக்கலாம். எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்குங்க இந்த பரங்கிக்காய்.
இந்த வண்டு தாங்க இந்த பரங்கிக்காய். அதை பாருங்க, இவ்வளோ டைட்டாக இருக்குது. மரம் நினச்சி ஓட்டை போட்டுருச்சு போல இருக்குது. நம்ம கட் பண்ணி பார்ப்போம் இந்த பரங்கிக்காய் எப்படி இருக்குன்னு. பாருங்க, இப்போ இந்த பரங்கிக்காவை கட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நல்லா டைட்டாக இருக்குங்க. குட்டி பரங்கிக்காய்.
இந்த பரங்கிக்காயோட பயன் என்ன அப்படின்னு பார்க்கும்போது வைட்டமின் ஏ இருக்குங்க. இது கண் பார்வைக்கு நல்லது. வைட்டமின் பி, சி இருக்குது. இது உடல் சூட்டை குறைக்கும். அது மட்டும் இல்லைங்க, இதை தொடர்ந்து சாப்பிடும்போது கேன்சரை கூட தடுக்கும் ஆற்றல் இந்த பரங்கிக்காய்க்கு இருக்குங்க. அதுக்கப்புறம் இதை தொடர்ந்து சாப்பிடும்போது கொழுப்பை குறைச்சி உடலை நல்லா வலிமையுடன் வைக்க இந்த பரங்கிக்காய் உதவுதுங்க. நீங்களும் இந்த பரங்கி செடியை உங்கள் மாடி தோட்டத்தில் வளர்த்து இதோட பயனை பெறுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. Happy gardening.